ஓய்வறியாத தலைவன் சீமான்கிற தலைப்பில் தான் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியை காண இருக்கோம். எலெக்ஷனுக்கான பரப்புரை முடிந்தவுடன் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இதோட நம்ம வந்து ரிசல்ட் வர அன்றைக்கி தான் வெளியே வரணும், அது வரைக்கும் நம்ம நல்லா போயிட்டு ரெஸ்ட் எடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பக்கமும் எல்லோரும் தெரிஞ்சுக்கிட்டு இருக்க இந்த நேரத்தில் கூட அன்று இரவில் இருந்தே முடிந்த பிறகுல இருந்தே என்னென்ன ஷெடியூல் அப்பப்போ இருக்கோ, அதாவது அண்ணன் வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கான பணி அப்படின்னு வந்துருச்சுன்னா அந்த நேரத்தில் முழுவதும் மக்களுக்கான பணியில் தான் இருப்பார். அந்த நேரத்தில் எந்த ஒரு சொந்த விருப்பு வெறுப்பு எந்த விஷயம் இருந்தாலும் கூட அந்த இடத்துல போய் கலந்து கொள்வதுங்கிறது நடக்காது. ஒரு சில பேர் எதிர்பார்த்தும் அது செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு அதற்காக கோவித்து கொள்கிற நிகழ்வுகளும் நம்மால் பார்க்க முடிகிறது. சிலர் பேசுவதும் நம்மால் நேரடியாகவே கேட்க முடிகிறது. ஆனால் அண்ணன் சீமான் அவர்கள் அதையெல்லாம் மக்களுக்காக செய்கிறாங்கன்னு புரிந்து கொள்கிறவர்கள் அதை ஏற்றுக்கொள்வார்கள். சிலர் வந்து பார்த்திங்கன்னா கடிந்து கொள்வதுன்னு நடக்கும். அந்த வகையில் இயக்குனர் சேரன் அவர்களுடைய வீட்டில் திருமணம் நடந்திருக்கு. அண்ணன் சீமான் அவர்கள் வந்து அதில் கலந்து கொண்டிருக்காருங்க. அந்த திருமணத்தை பற்றி சேரன் அவர்களை பதிவு செய்யும்போது, திருமணத்தை மனப்பூர்வமான வாழ்த்துக்களுடன் நடத்தி தந்த திரு ரவிக்குமார் சார், மரியாதைக்குரிய ரவிக்குமார் அவர்களுக்கும் எங்கள் பெருமைக்குரிய இயக்குனர் இமயம் திரு பாரதி ராஜா அவர்களுக்கும் அன்பு அண்ணன் சீமான் திருமதி சீமான் அவர்களுக்கும் எங்கள் குடும்பத்தினர் சார்பாக மகிழ்ச்சியும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு அவர் பதிவு செய்திருக்காரு. ஸோ சேரன் வீட்டு திருமணத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் மகிழ்ச்சியாக நிற்கக்கூடியதை பார்க்க முடிகிறது. ஆனால் ஒரு மனிதன் ஓய்வே இல்லாமல் இப்படி உழைக்கக்கூடிய பல நிகழ்வுகளை பார்க்கும்போது நிச்சயமாகவே மனசே ஒரு மாதிரி இருக்குது. இந்த அளவுக்கு ஒரு மனிதன் நமக்காக செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு. அதுவும் அவருடைய ஒரு ப்ரைவேட் லைஃப்பில் இருக்கிற அந்த விஷயத்தையும் பர்ஃபெக்டாக பார்த்துக்கிட்டு மக்களுக்கான அத்தனை பிரச்சனைகளும் களத்தில் நின்றுக்கிட்டு தன்னுடைய வீடு அப்படிங்கிற ஒன்றுத்துக்கே சரியாக போக முடியாத அளவுக்கு ஒரு மனுஷன் இருந்துகிட்ருக்காருன்னா எவ்வளோ பெரிய நிகழ்வுன்னு பாருங்கள். சமீபத்தில் கூட அண்ணன் சீமான் அவர்கள் எல்லாத்தையும் முடிச்சுட்டு ரிட்டன் வீட்டுக்கு வரும்போது ஆரத்தி எடுத்து அண்ணி வரவேற்கிறத பார்க்க முடிந்தது. அதை பார்க்கும்போது அவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்தது. இப்படி ஒரு தலைவனை நிச்சயமாக தமிழினம் தவற விட்டு விடக்கூடாது. ஒருவேளை தவற விட்டீங்கன்னா இதற்கு மேலும் வாழ்க்கை இருக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கையே கிடையாது. அது அவ்வளவு தான். தமிழும் தமிழையும் நேசிக்கக்கூடிய ஒரு மனிதனை ஆட்சிக்கு அமர்த்தாமல் நீங்கள் விட்டீங்கன்னா என்ன நடக்குங்கிறத எழுபது ஆண்டு காலம் பார்த்துட்டீங்க. இன்னமும் அதையே நீங்கள் செய்தீங்க அப்படின்னா.